ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, பேன், இளநரை, சூடு எல்லாத்து எல்லாம் குறையிறதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை, கருவ கருவேப்பிலை இல்லை, வேப்பிலை, வேப்பந்தவை தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தியோட இலை, சரிங்களா? இது எல்லாமே போட்டிங்கன்னா நீங்கள் தனியாக மெடிக்கர், அதாவது பேன் மருந்து, பொடுகுக்கு ஷாம்பு இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே தேவையில்ல. இது உங்களுக்கு நல்ல ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கும். பொடுகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதத்துலேயே குறைஞ்சிரும். இங்கே பாருங்கள், வேப்பந்தவை போட்டேன்னா அடுத்து வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, சரிங்களா? கிடைக்கிறது போடுங்க. நான் ரெண்டு பேருக்கு அரைக்கிறேன், அதனால் கொஞ்சம் நிறையா அரைக்கிறேன், எனக்கும் எங்கள் பாப்பாவுக்கும். பொடுகு ஷாம்பே போட்டு போட்டு அலுத்து போன எனக்கு இது வந்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுத்துச்சு. கத்தாழை, சோத்து கத்தாழை, சரிங்களா? அதுவும் போடுறோம். சோத்து கத்தாழை உங்கள் விருப்பம்தான். ரொம்ப அதிகம் போட்டிங்கன்னா கொஞ்சம் வள வளன்னு முடியல தடவை கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு ஹாஃப் போடலாம். ஒரு ஹாஃப், ஒரு ஒரு கத்தாழையில் ஒரு ஹாஃப் போடலாம், முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு. இது கூட வந்து இன்னொன்று என்ன போடணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா மருதாணி, சரிங்களா? இதில் வேப்பலை வந்து பேனுக்காகவும், மருதாணி வந்து இளநரைக்காகவும், கத்தாழை வந்து குளிர்ச்சிக்காகவும், மற்றபடி வந்து உங்களுக்கு மீதி என்ன போட்டோம், இந்த செம்பருத்தி இலை, இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷைனிங் கொடுக்கும். இன்னொன்று வந்து நல்ல ஷாம்பு பேசிஸில் உங்களுக்கு வரும். நல்லா வந்து குழ குழன்னு அது வந்து ஷாம்பு பேசிஸில் நல்லா உங்களுக்கு நுர வர லெவலுக்கு இருக்கும். உங்களுக்கு ஷாம்பு போட்டு தேய்க்கிறத விட இது போட்டு தேய்க்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிட்டேன், மிக்சியில் போட்டே கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிக்சியே ரீயூஸ் பண்ணலாம், எந்த கெடுதலும் கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் மிக்சியிலே பண்ணுங்கள். நான் டே எப்போவுமே ரொட்டீனாக சட்னி அரைக்கிற மிக்சி தான் அது, நான் அதில் தான் யூஸ் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஸோ நான் ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க, அப்போ தான் அரைக்கலாம், இல்லைன்னா அரைக்க முடியாது, சரிங்களா? ஸோ இதையும் அதில் ஊற்றிக்கலாம் பாத்திரத்துலேயே. ஸோ இது வந்து ரெண்டு பேருக்கானது, ரெண்டு பேர் தலைக்கு நான் அரைச்சிருக்கேன். இப்போ முதல்ல நம்ம பாப்பாவை கூப்பிட்டு அவள் தலையில் தடவிடலாம், சரிங்களா? பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், வழு வழுன்னு இருக்கும். வந்து இலை நிறையுமே உங்களுக்கு வந்து போயிடும். வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் கிடைக்கும் வெள்ளை முடி இருந்தாக்கா.
இப்போ நம்ம கோதாவில் இறங்கலாம். பாப்பாவை உட்கார வச்சாச்சு. பாப்பாவுக்கு ஏற்கனவே தடவி இருக்கோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அவங்களுக்கு நம்ம தடவ வேண்டியது தான், சரிங்களா? இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேக்கை வந்து பாப்பா தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களுக்கு இந்த முன்னாடி அந்த மாதிரி தலைக்கிட்ட நெத்தியில் படுறதெல்லாம் பிடிக்கல, அதனால் அந்த ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. வந்து வாக்கு பிரித்து பிரித்து எந்த இடத்துலலாம் தலை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விடுங்க. வேப்பலையும் வேப்பலை இருக்கிறதுனால பொடுகும் நல்லா போகும். பேன் வந்து பார்த்திங்கன்னா செத்துரும் உங்களுக்கு. பேனு ஈறு அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா செத்துரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொண்டை கட்டி ஒரு மணி நேரம் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க ஹேர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்கள், ஹேர் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே நீங்கள் ஹேர் ட்ரையர் போடுறது அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஷைனிங்காக இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. இயற்கை முறையில் நம்ம கடையில் போய் எதுவுமே வாங்கலை, சரிங்களா?
வாமா ஹாசினி. ஐயோ, என்னம்மா எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்குற? இப்படி திரும்பு. ஆ சரி, ஓகே, திரும்புங்க. தலையை பாருங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு.
தலையை பாருங்கள், அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும் ஹேர் வந்து பார்த்திங்கன்னா. இன்னொன்று, அந்த தழை வந்து உங்களுக்கு காஞ்சதுமே ஃபுல்லாகவே கீழே கொட்டிடும்.
தழை போடல.
ஏதாவது ஒன்று ரெண்டு கொஞ்சம் தழை இருந்தால் கூட நல்லா தலைக்கு ஊற்றி விடுங்க.
ஆமாம்.
நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா வழுவழுன்னு ஷாம்பு மாதிரியே இருக்கும், சரிங்களா? நல்லா தேய்ச்சி ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஷாம்பு கூட போட்டுக்கோங்க வேணும்னா.
ஐயோ, என்ன?
லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த இல இலை போகலை அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை அழுக்கு ரொம்ப இருந்தால் கூட ஒரு ஹாஃப் ஷாம்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொட்டிடும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. Thanks for வாட்சிங்.